Hi guys, welcome back to another video. So இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம நம்ம பார்க்க போறது நம்மளுடைய யூடியூபர் இர்ஃபான் பத்தி தான். ஸோ யூடியூபர் இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நார்மலாக ஒரு சேனல் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நிறைய வீடியோஸ் வந்து ட்ரை பண்ணி அண்ட் அதுக்கப்புறமா ஒரு ஃபுட் வீலாக் வந்து செய்ய ஆரம்பிச்சு அதுல ஃபேமஸ் ஆகி இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கொடி கட்டி பறந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இர்ஃபான் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் பார்த்தீங்கன்னு சொன்னா ரீசெண்ட் டைம்ல இந்த துபாய் அப்புறம் வந்து நிறைய நாடுகளுக்கு போயிருந்தாரு, யூஎஸ்ஏக்கெல்லாம் போயிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ரீசெண்டா கூட நம்முடைய ஆக்டர் நெப்போலியன் கூட எல்லாம் நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி கூடிய சுச்சுவேஷன்ல இவருடைய திருமணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே இவர் ஒரு சம்பவம் பண்ணியிருந்தாரு. ஒருத்தங்களை வந்து கார் ஏத்தி அடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து போயிட்டு இருந்துச்சு. இதனால பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் நிறைய விதமா பேசிட்டு இருந்தாங்க. இவர் வந்து காசுனால அதுல இருந்து தப்பிச்சிட்டாரு, அப்படி இப்படி பிளா பிளா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்க. பட் என்னதான் இருந்தாலும் அவர் வந்து தப்பு செய்யல அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறமா அந்த கேஸ் வந்து என்னதான் ஆச்சு அப்படின்றது யாருக்குமே தெரியாமலே போயிடுச்சு அப்படின்னு கூட சொல்ல முடியும். இந்த மாதிரி கூட சுச்சுவேஷன்ல ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவருக்கு வந்து திருமணம் நடந்திருந்துச்சு. அந்த திருமணம் நடந்து கொஞ்ச நாள் வந்து ஜாலியா அவரு அவங்களுடைய ஒய்ஃப் கூட நிறைய வீடியோஸ் வந்து சமூக வலைத்தளங்களை ஷேர் பண்ணிட்டு வந்தாரு. இந்த சமயத்துல ரீசெண்டா துபாய்க்கு போனவர் அவருக்கு வந்து பேபி வந்து கிடைக்க போகுது. அந்த பேபி என்ன அப்படின்றத இந்தியாவுல பாக்குறது ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு விடயமா இருக்கு. மற்ற நாடுகள்ல வந்து அலோவ் பண்ணப்பட்டிருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயம் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா முன்னைய காலகட்டத்துல வந்து பெண் குழந்தைகள் பிறக்க இருந்தா அவங்கள வந்து கொன்றது இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால வந்து என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்றத யாருக்குமே சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்தியாவுடைய சட்டம் கடுமையாக்கப்பட்டிருந்துச்சு. இந்த மாதிரி கூடிய சுச்சுவேஷன்ல நம்முடைய இர்ஃபான் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய் போயிருந்தவர் அவங்களுடைய அனிவர்சரிக்காக வேண்டி போயிருந்தாரு. இந்த சமயத்துல அங்க இவங்களுக்கு என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்றத பாத்திருந்தாங்க. அவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற விஷயத்த சூப்பரா ரிவல் பண்ணியிருந்தாங்க. இந்த ரிவல் பண்ணி நிறைய பார்ட்டி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இதனால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய மருத்துவர் சங்கம் இவருக்கு எதிராக ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறைக்கு இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி பரிந்துரையும் செஞ்சிருக்காங்க. ஏன்னு சொன்னா ஒரு இந்திய குடிமகனா இருந்துகிட்டு இவர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்தியாவுடைய சரியான சட்டங்களை பின்பற்றல, அதோடைய இந்த மாதிரி பேபி என்ன பேபி அப்படின்றதுடைய ஜெண்டர் ரிவல் பண்ணக்கூடாது அப்படின்றது சட்டம். ஸோ அதை வந்து மீறி இருக்காங்க அப்படின்ற மாதிரி மருத்துவர் சங்கம் இப்ப இர்ஃபானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்களாம். எங்க வச்சாலும் கரண்ட் அடிக்குதுப்பா அப்படின்ற மாதிரி நம்ம இர்ஃபானுக்கு எங்க தொட்டாலும் கரண்ட் அடிக்கிற மாதிரியே எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து இவர் எப்படி எதிர்கொள்ள போறாரு? ஸோ போன வாட்டியெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து நம்மளுடைய இர்ஃபானை வச்சு யார் யாரெல்லாம் நம்ம சேனல் உட்பட எல்லா சேனலுமே பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன மாதிரி பண்ண போறாங்க அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு சூப்பரான வீடியோல மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.